ஏழாம் வகுப்பு தமிழில் ஓதுவது ஒளியேல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாக்கள் பார்க்கலாங்க. இதில் ஃபர்ஸ்ட் வினா பாருங்க. இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் இந்த பாடலுடைய பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. Option A Bharathidasan. அடுத்து பாருங்க இரண்டாவது வினா, நாலடியார் சமண முனிவர்களால் பலர், அதாவது சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க. அடுத்து இந்நூல் பதினெண் மேல்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சரி. இந்நூல் நானூறு வெண்பாக்கள் உடையது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சரி. இதுல இந்த நூல் முப்பாலாக தொகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் தவறுங்க. அப்போ ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு மட்டும் தவறு. அடுத்து மூன்றாவது வினா என்னன்னு பாருங்க. மூன்றாவது வினா, திருக்குறளார் திருக்குறளார் வி முனுசாமி கீழ்கண்ட நூல்களில் பெரும் புகழ்பெற்ற நூல் என்னன்னு கேட்குறாங்க. இதில் அவருடைய மிக புகழ்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் அப்படிங்கிறது பாப்புலரான நூலுங்க. அடுத்து நாலாவது வினா, நன்னூலாரின் குறிப்புப்படி குறில் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. இரண்டு. ஐந்து ஐந்தாவது வினா, இவை எல் இவை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவையெல்லாம். அடுத்து ஆறாவது வினா, பொறுத்துக. ஆ அப்படிங்கிறது பசு, ஈ அப்படிங்கிறது கொடு, அதாவது ஓரெழுத்து முறைகள் இதெல்லாம் வருது. உ அப்படிங்கிறது இறைச்சி, ஏங்கிறது அன்புங்க. அப்போ ஆப்ஷன் ஏ ஒன்று நாலு மூணு ரெண்டு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து ஏழாவது வினா, துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது துயில் பிளஸ் இருந்தார். அடுத்து எட்டாவது வினா, வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்து ஈயின் அப்படிங்கிறதாங்க சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்து ஒன்பதாவது வினா, ஒன்பதாவது வினா பொருந்தாதை தேர்க. இதில் பாருங்க, ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி சொல்லோட பொருள் வந்து தலைவன். ஓ அப்படிங்கிறது மதகு நீர் தாங்கும் பலகை, கா அப்படிங்கிறது சோலை, கு அப்படிங்கிறது பூமின்னு இருக்காங்க. இது மட்டும் தவறுங்க. அடுத்து பத்தாவது வினா, பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் தேசிய கவி. பதினோராவது வினா, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய செல்வமாக நாலடியார் குறிப்பிடுவது கல்வி. அடுத்து பன்னிரெண்டாவது வினா, பன்னிரெண்டாவது வினா பொறுத்துக பாருங்க. கை அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் அப்படிங்கிறது கைனா ஒழுக்கம், கோ அப்படிங்கிறது அரசன், சா அப்படின்னா இறந்து போ, சி அப்படிங்கிறது இகழ்ச்சி. அப்போ எல்லாமே நேர் நேராக பொருந்திருக்குதா, ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா, நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும், இன்னொருவர் வந்து சொல்ல வேண்டும் என்று காத்திருத்தல் கூடாது என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து பதினான்காவது வினா, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறுங்க. பகுதி, விகுதி, சந்தி, சாரி இதெல்லாம் சேர்த்து ஆறு வகைப்படும். அடுத்து பதினைந்து, சிந்தனை களஞ்சியம் என்ற நூலை எழுதியவர் வி முனுசாமி. பதினாறாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. எத்தனைக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு அர்த்தம். கழனி அப்படின்னா வயல், பருதினா கதிரவன், வெற்பு அப்படிங்கிறது கடல் மட்டும் தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ பி தாங்க பொருந்தாது. அடுத்து பதினெட்டாவது வினா, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு பிளஸ் இல்லை. அடுத்து பதினெட்டாவது வினா, பதினெட்டாவது வினா பொறுத்துக, அதாவது தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழி தாங்க. இதில் பாருங்க, சே அப்படிங்கிறது தாழ்வுன்னு சொல்லியிருக்காங்க. சேங்கிறது தவறு, தாழ்வு வராது. சோங்கிறது மதில் ரைட்டு, தானா கொடு, தீங்கிறது நெருப்பு. அப்போ சே மட்டும் தாழ்வுன்னு சொல்லி தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தாங்க பொருந்தாது. அடுத்து பத்தொன்பதாவது வினா, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை தனது படைப்புகளில் வலியுறுத்துவர் சுப்பிர பாரதி மணியன், ஆப்ஷன் பி. அடுத்து இருபதாவது வினா, பாரதிதாசன் படைப்புகளில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. இதில் ஒன்று நாலு அஞ்சு, அதாவது பாண் பாண்டியன் பரிசு, தேனமுது, கண்ணகி புரட்சி காவியம், இது சரிங்க. ரெண்டும் மூணும் தவறு. அதாவது அழகியின் சிரிப்பு மூணு, அதாவது ரெண்டு மூணும் தவறு. அதாவது தேனமுதும் அவர் எழுதுனதில்ல, அழகியின் சிரிப்பும் அவர் எழுதுனது, அழகின் சிரிப்பு தான் எழுதினாரு, அழகியின் சிரிப்புன்னு எழுதலை. அப்போ ரெண்டு மூணும் தவறு, மீதி ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு எல்லாமே சரி. அப்போ ஆப்ஷன் டி ஒன்று நாலு அஞ்சு சரி, ரெண்டு மூணும் தவறு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது அப்படிங்கிற அடிகள் வந்து எந்த பாடலில் இடம்பெற்றிருக்குன்னா தனிப்பாடல் திரட்டு. அடுத்து பொறுத்துக பாருங்க, வைப்புலி அப்படிங்கிறது பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா அப்படிங்கிறது ஒருவரும் கொல்லப்படாதது, வாய்த்து ஈயின் அது வாய்த்து ஈயல் அப்படிங்கிறது வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சை அப்படிங்கிறது கல்வி. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அதாவது மூணு ரெண்டு நாலு ஒன்று. அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, இருபத்தி மூன்றாவது வினா, என்று உரைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்று உரைக்கும். இருபத்தி நான்காவது வினா பொறுத்துக, பெயர் பகாபதம் அப்படிங்கிறது நெருப்பு, வினை பகாபதங்கிறது வாங்கிறது வினை பகாபதம், மண் அப்படிங்கிறது இடை பகாபதம், உரி பகாபதங்கிறது உரு. ஓகேங்களா? இப்போ எல்லாமே நேர் நேராக பொருந்தது. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது உயர்வு பிளஸ் அடைவோம். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, தூ அப்படிங்கிறது தூய்மை, தே அப்படிங்கிறது கடவுள், தை அப்படிங்கிறது தைத்தல், நா அப்படிங்கிறது நாவு. அப்போ ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்று மூணு நாலு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, ஏழாவது வினா, திருக்குறளார் பி முனிசாமி எழுதிய நூல்களில் தவறானது என்னன்னு கேட்குறாங்க. இதில் பாருங்க, ஆப்ஷன் டி தாங்க சரியான விடை. ஒன்று மூணு அஞ்சு சரி, ரெண்டு நாலு தவறு. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, கதை சொல்லும் கலை என்ற நூலை எழுதியவர் சுப்பிர பாரதி மணியன், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. நீ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை, நே அப்படிங்கிறது துன்பம், நை அப்படிங்கிறது இழிவு, நோ அப்படிங்கிறது வறுமை அப்படின்னு சொல்றாங்க. இதுல நே அப்படிங்கிறது துன்பம் மட்டும் தவறாக பொருந்தியுள்ளதுங்க. அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரி. அடுத்தது முப்பதாவது வினா, வைப்பழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்லவர் அப்படிங்கிறது தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்றாங்க. இது தவறு. அடுத்து கள்ளருக்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது நாலடியார்னு சொல்றாங்க. இதுவும் தவறு. அப்படியே இன்டர்சேஞ்சுங்க. கீழே இருக்கிற பாடல் வந்து தனிப்பாடல் திரட்டு, மேலே இருக்கிறது நாலடியார். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு ரெண்டுமே தவறு. அடுத்து முப்பத்தி ஓராவது வினா, பொறுத்துக்க பாருங்க. பா அப்படிங்கிறது பாடல், பூ அப்படிங்கிறது மலர், பே அப்படிங்கிறது மேகம், பை அப்படிங்கிறது இளமை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஒன்று ரெண்டு நாலு மூணு சி ஆப்ஷன் சரிங்க. அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் தேசிய கவி. அடுத்து முப்பத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பாரதிதாசன் பிசிராந்தையார் என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இது சரிங்க. ஆப்ஷன் ஏ, அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டுமே சரி. பிசிராந்தையார் என்பது ஒரு கவிதை நூலாகும். ஓகேங்களா? அப்போ இது கவிதை நூல் கிடையாது. க பிசிராந்தையார் அப்படிங்கிறது ஒரு நாடக நூல். அப்போ ஆப்ஷன் ஒன்று சரி, ரெண்டு தவறுங்க. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, தவறாக பொருந்துள்ளதை தேர்க. போ அப்படிங்கிறது செல் தவறு, சரிங்க. அடுத்து மா அப்படிங்கிறது மாமரம், மீ அப்படிங்கிறது வான், மூ அப்படிங்கிறது முகம் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தவறுங்க. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா, இன்னலிலே தமிழ் நாட்டினுள்ளே என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தனர் என்ற பாரதிதாசன் பாடல் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்றாங்க. தமிழ் பேரு. அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா, இதுல பாருங்க, பகுபதத்தின் முதன்மையான பொருள் தருவது பகுதி, பகுபதத்தின் இறுதியில் அமைவது விகுதி, பகுபதத்தின் இடையில் அமைவது இடைநிலை, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைவது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் அமைவது சாரியை. ஓகேங்களா? இப்போ சரியா எல்லாமே சரியா பொருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரிங்க. கனவு என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் சுப்பிர பாரதி மணியன். அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா, பொறுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி.
மே அப்படிங்கிறது அன்பு, மை அப்படிங்கிறது அஞ்சனம், மோ அப்படிங்கிறது முகத்தல், யா அப்படிங்கிறது அகலம், வா அப்படின்னா அழைத்தல். ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து முப்பத்தி ஓரா ஒன்பதாவது வினா, ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஏடு பிளஸ் எடுத்தேன். அடுத்து நாற்பதாவது வினா, எவன் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல், அதாவது எவன் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து எவன் ஒருவன், ஆப்ஷன் சி. நாற்பத்தி ஓராவது வினா, திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் பி முனிசாமி. நாற்பத்தி இரண்டாவது வினா, பொறுத்துக. வி அப்படிங்கிறது மலர், சரி. வை அப்படிங்கிறது புல், வவ் அப்படிங்கிறது கவர், நோ அப்படிங்கிறது நோய், தூ அப்படிங்கிறது உன். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து நாற்பத்தி மூன்று, வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது என்ற அடிகள் சிறப்பிக்கப்படுவது வந்து கல்வி. நாற்பத்தி நான்காவது வினா, வந்தனன் அப்படிங்கிற அடிக்கடிட்ட எழுத்து, அதாவது இதில் பகுபத உறுப்பிலக்கணமாக பிரிச்சிருக்காங்க. இதில் அந்த அடிக்கடிட்ட எழுத்து ஒரு என்னன்னு கேட்குறாங்க, அது இடைநிலை. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா, கீழ்கண்ட கூற்றுக்களை தொடர்புடைய நூல் என்னன்னு கேட்குறாங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் நாலும் இரண்டும் என்று அடிக்கோடிட்ட சொல் குறிக்கும் நூல் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நாள் அப்படிங்கிறது நாலடி கொண்ட நூல் நாலடியார். அது திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு இணையாக இந்த நூல் வச்சு போற்றுறாங்க. அப்போ நாலடியார் அப்படிங்கிறது சரி. நாற்பத்தி ஆறாவது வினா, நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்று சொன்னவர் வந்து திருவள்ளுவர். கீழ்கண்ட சுப்பிர பாரதி மணியன் அவர்களின் நூல்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. கனவு. கனவுங்கிறது அவர் இலக்கிய இதழ், அது நூல் கிடையாது. ஓகேங்களா? அப்போ கனவுங்கிறது பொருந்தாது. அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினா, பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். அடுத்தது இனியன் என்பது பண்பு, அதாவது இனியன் என்பது என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க, பண்பு பெயர். அடுத்து ஐம்பதாவது வினா, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. ஐம்பத்தி ஓராவது வினா, எழுதினான் என்பது வினை பகுபதம். அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இடம் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி. எங்கள் என்பது தன்மை பெயராகும், அதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. ஐம்பத்தி மூன்றாவது வினா, தவறாக புரிந்துள்ளதை தேர்க அப்படின்னு கேட்குறாங்க. யூனிஃபார்ம் அப்படிங்கிறது சீருடை, மாரல் அப்படிங்கிறது நீதி, இங்கே அநீதின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அது மட்டும் தவறு. லிட்ரஸி அப்படிங்கிறது கல்வி அறிவு, கைடன்ஸ் அப்படிங்கிறது வழிகாட்டுதல். அப்போ இதில் பி மட்டும் தவறு. மாரல் அப்படிங்கிறது நீதி.